அவன் எல்லாம் அந்த பத்தி அது இந்த யூடியூப்ல வந்த அந்த குச்சு பத்தி அந்த நம்பர் என்ன ฮะ நோ பாய் டைம்ல வர லே டெக் ட அந்த நேம் வந்து இந்த பத்த பத்த இந்த லைஸ் எல்லாம் ஆல்ரெடி இந்த சாப் சொல்லு லைஸ் இந்த இதுக்குள்ள சாப் நிக்க மாட்டደረ नाही ஆகே கேஸ்ல அகனவும் நான் எங்க தான் 안녕하세요. <목소리도>